ம், இதோ டூலெட் போர்டு போட்டுக்கங்க.
ம் யாரு தம்பி? யாருப்பா?
அக்கா வீடு பார்க்க வந்துக்கிறேன்க்கா.
வீடு பார்க்க வந்துக்கிறீங்களா? சரி உள்ள வாங்க.
அக்கா வணக்கம்க்கா.
ஆ வணக்கம் வணக்கம். இந்த வீடு தான்ப்பா.
இந்த வீடாக்கா? ஆ, எவ்வளோ வாடகை, எவ்வளோ அட்வான்ஸுக்கா?
வாடகை மூவாயிரம்ப்பா. அட்வான்ஸ் வந்து பத்து மாசத்துக்கு காசு முப்பதனாயிரம்.
மூவாயிரம் வாடகை, முப்பதாயிரம் அட்வான்ஸா? ஆ இருக்கலாக்கா, ஓகேக்கா எனக்கு.
வாடகை ஓகேவாப்பா? இந்த பாரு, நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் மோட்டர் போடுவேன். சாயங்காலம் வீட்டுக்கு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துடணும். ஏன்னா கேட் லாக் பண்ணிடுவேன். எட்டு மணிக்கெல்லாம் லைட் ஆஃப் பண்ணிடணும். அதே மாதிரி வீட்டை சுற்றி எங்கேயும் ஆணி அடிக்கக்கூடாது. வீட்டுக்கு யாராவது விருந்தாடி வந்தாங்கன்னா தண்ணி காசு தனியாக என்கிட்ட கொடுத்துடணும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை மூணு நாளும் கவுச்சு ஆக்கவே கூடாது. மற்ற நாள் நீ எப்படி வேணா செஞ்சுக்கலாம். அதே மாதிரி வாரம் ஒரு வாரம் நான் கோலம் போடுவேன், ஒரு வாரம் நீ கோலம் போட்டுக்கணும். சரியா?
அக்கா எல்லாம் ஓகேக்கா, ஆனால் எனக்கு கோலம் மட்டும் போட தெரியாதுக்கா.
ஐயோ நீ கோலம் போட வேணாம்ப்பா, உன் பொண்டாட்டி கோலம் போட சொல்லு.
ஐயோ அக்கா, ஒன்றும் எனக்கு கல்யாணம் ஆகலக்கா, நான் பேச்சுலர்.
எது பேச்சுலரா? பேச்சுலருக்கெல்லாம் ஊடு கிடையாது. இதை நீ முன்னாடியே சொல்ல வேண்டியதானே நீ.
என்னது பேச்சுலருக்கு வீடு கிடையாதா? அக்கா ஏன்க்கா அப்படி பேசுறீங்க?
ஐயோ தம்பி, இந்த பேச்சுலர் சகவாசமே எனக்கு வேணாம். முதல்ல ஒரு பேச்சுலருக்கு வாடகை விட்டு தான் தப்பு துட்டு பண்ணி இழுத்துன்னு ஓட்டான். என்னமோ அந்த அம்மா நான் தான் கூட்டி வச்ச மாதிரி என் பேர்ல கேஸை கொடுத்து விட்டா. நான் கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சுன்னு கிடக்குறேன். எனக்கு இந்த பேச்சுலர் சகவாசமே வேணாம் சாமி, நீ முதல்ல கிளம்பு.
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, நான் அது மாதிரி ஆள்லாம் கிடையாதுக்கா. நான் வேணா ஃபோன் போட்டு தரேன்க்கா, எங்கள் அப்பாவோட நீங்கள் பேசுங்கக்கா.
ஐயோ தம்பி, அதெல்லாம் செட்டே ஆகாதுப்பா. பேச்சுலர்லாம் சுத்தமா செட்டே ஆகாது. நீ முதல்ல கிளம்பு.
அக்கா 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 ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, அது மாதிரிலாம் சொல்லாதக்கா. எல்லா ஆம்பளையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கக்கா, ப்ளீஸ்க்கா.
ஐயா என்ன இவன் விடமாட்டான் போல இருக்குதே. ஐயோ ஆ சரி சரி தம்பி, ஆ ரொம்ப கெஞ்சாத. நான் வந்து ரெண்டு நாள் கழிச்சு வா, அட்வான்ஸ் வாங்கிக்கிறேன். இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நான் வாங்க மாட்டேன்.
சரிங்கக்கா சரிங்கக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அப்போ நான் ரெண்டு நாள் கழிச்சு வரேன்க்கா. ஐயோ என்ன வீடு பூட்டிட்டு இருக்குது? ரெண்டு நாள்ல அட்வான்ஸ் எடுத்து வர சொன்னாங்க. ஃபோன் பண்ணி தான் பார்க்கணும். ஹலோ அக்கா.
யாருப்பா? ஹலோ.
அக்கா நான் தான்க்கா ரெண்டு நாள் முன்னாடி வந்தேன் இல்லக்கா.
ஆ ஆ ஆ சொல்லுப்பா.
ஆ அதான்க்கா அட்வான்ஸ் எடுத்துன்னு வந்துக்கிறேன்க்கா.
ஆ ஐயோ நாங்கள் ஊருக்கு வந்துட்டோமே.
ஊருக்கு வந்துட்டீங்களா அக்கா?
ஆ
எப்போக்கா வருவீங்க?
ரெண்டு நாள் ஆகும்பா.
ரெண்டு நாள் ஆகுமா? ஐயோ அக்கா பணம்லாம் எடுத்து வந்துக்கிறேங்க்கா நான்.
ஆமாம். அச்சோ, நாங்கள் வரத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகுமே.
அக்கா கொஞ்சம் பாருங்களேன்க்கா, வீடு ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுக்கா.
ஐயோ தம்பி, நாங்கள் வந்து வெளியூருக்கு வந்திருக்கிறோம். இங்கேருந்து நான் இன்னைக்கு கிளம்புனாலே ஒரு நாள் ஆகிடும் வர்றதுக்கு.
ஓ ஒரு நாள் ஆகுமா?
ஆமாம், ரொம்ப டிஸ்டன்ஸு. நீ ரெண்டு நாள் கழிச்சு வா பார்க்கும்.
ரெண்டு நாள் கழிச்சா? ஆ சரிங்கக்கா சரிங்கக்கா.
ஆ சரிப்பா.
அக்கா கொடுத்துட சொல்லிடுவேன். ஹலோ அக்கா.
ஹலோ தம்பி, நான் எத்தனை தடவைப்பா சொல்றது, நான் வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும் ரெண்டு நாள் ஆகும்னு.
ஆ ஆ சரி சரிங்க.
எதுக்கு சும்மா ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுற சொல்லு பார்க்கலாம்.
ஆ இல்லை இல்லைக்கா.
நான் வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும், நீ முதல்ல கிளம்பு.
அக்கா நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க.
ஆ
வீட்டில் இருந்த நகை பணம் எல்லாம் எடுத்துட்டேன்.
ஆ ஆ
அந்த லைட்டு ஃபேனை மட்டும் ஆஃப் பண்ண மறந்துட்டேன். நீங்கள் வந்து லைட்டு ஃபேனை மட்டும் ஆஃப் பண்ணுறங்க, மறந்துடாதக்கா.
ஐயோ, என்னது என்னது என்ன சொல்ற? டேய் டேய் தம்பி, டேய் எங்கடா இருக்க? டேய் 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 டேய், ஐயோ.
ஏ சி படி. பேச்சுலர்னா வீடு தர மாட்டாளோலாம். ஏன் பேச்சுலர் என்ன பண்ண போகிறான்? அட யாரா இது இந்த டைம் ஃபோன் பண்ண? சரி இவ வேற. அக்கா என்னக்கா?
ஹலோ தம்பி, தம்பி எங்கப்பா இருக்கிற? ஏப்பா எந்த முறை எடுத்தா?
அக்கா எனக்கு வீடு, அக்கா எனக்கு வீடு வேணாக்கா.
ஐயோ தம்பி தம்பி இருப்பா, டேய் இருப்பா இருப்பா, எப்பா எப்பா விட்டுருப்பா, எப்பா கொஞ்ச நேரம் இருப்பா.
நீ வீடு, ஐயோ அக்கா நீ வீடு வேற என்ன கொடுத்துருங்க, எனக்கு வீடு வேணாக்கா. அக்கா எனக்கு வேலையே கிடையாது, வச்சுக்க ஃபோனை.
ஐயோ.
அட ஃபோனை சுவிட்ச் ஆஃப் தானே பண்ணேன். பேச்சுலருக்கு வீடு தர மாட்டாளோ.